வணக்கம். 12/11/2025 இன்று பிறந்தநாள் காணும் திருமதி யோகிதா துஷாந்தன் அவர்களுக்கு முதலில் எங்களுடைய மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு பிறந்த நாளும் மகிழ்ச்சியையும் கொண்டாட்டத்தையும் தருகிறது. ஆனால் அதை அர்த்தமுள்ளதாக்குவதே மிகச் சிறந்த கொண்டாட்டம். பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் அவரது அன்பு கணவர் திரு பவளகாந்தராசா துஷாந்தன் அவர்கள் தனது மனைவியின் பிறந்த நாளைச் சிறப்பிக்கும் விதமாக மாதகல் கிராமத்தில் வாழும் நம்முடைய முதியோர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக 100 யூரோவை அன்பளிப்பாக வழங்கியிருப்பது போற்றுதலுக்குரியது. தூர தேசத்தில் இருந்தபோதும் தன் சொந்த மண்ணில் வாழும் முதியவர்களின் பசியை போக்க வேண்டும் என்ற உயரிய எண்ணத்துடன் இந்த உதவியைச் செய்திருக்கிறார். திரு பவளகாந்தராசா துஷாந்தன் நம்முடைய வயதானவர்கள் மீது அவர் கொண்டுள்ள அளவற்ற மரியாதையையும் அன்பையும் இது காட்டுகிறது. இந்த அன்னதான நிகழ்வு திருமதி யோகிதா துஷாந்தன் அவர்களின் பிறந்த நாளுக்கு மேலும் புனிதத்தையும் பெருமையையும் சேர்க்கிறது. இந்த அற்புதமான செயலுக்காக திரு பவளகாந்தராசா துஷாந்தன் அவர்களுக்கும் இதன் மூலம் பயனடையும் மாதகல் கிராமத்தின் முதியோர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.